அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுவதால் கிடைக்கும் நன்மைகள். ஒன்று, கியாமத்து நாளில் தாகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுகிறார். இரண்டு, சிராத்துல் முஸ்தகீமை எளிதாக கடந்து விடுகிறார். மூன்று, மரணத்திற்கு முன்னர் ஸ்வர்க்கத்தில் தனது இருப்பிடத்தை கண்டுகொள்கிறார். நான்கு, இருபது தடவைகள் ஜிகாத் செய்வதை விட அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்கிறார். ஐந்து, தர்மம் செய்ய வசதியற்றவருக்கு தர்மத்தின் ஸ்தானத்தில் சலவாத் இருக்கிறது. ஆறு, சலவாத்து சொல்வது ஜகாத்தாக அமைகிறது. ஏழு, நம்மை பரிசுத்தமாக்குவதாக அமைந்திருக்கிறது. எட்டு, அதன் காரணத்தால் பொருளில் பரக்கத் ஏற்படுகிறது. ஒன்பது, சலவாத்தின் பரக்கத்தால் நூறு தேவைகளும் இன்னும் அதிகமானவையும் நிறைவேற்றி தரப்படுகின்றன. பத்து, அதுவே ஓர் இபாதத்தாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நம்மையும் முழு உம்மத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் அதிகமாக ஓதி அதை பரப்பவும் அவர்களை முழுக்க முழுக்க பின்பற்றி நடக்கவும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இதுபோன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.